வணக்கம் இருபத்தி ஏழு ஒன்பது சனிக்கிழமை கரூர்ல ராத்திரி ஏழரை இருந்து எட்டரை மணி வரல ஒரு மணி நேரம் முப்பத்தொன்பது உயிர்களை பலி உண்டு மொத்தம் நாற்பத்தோரு உயிர்கள் பலியாச்சு ஆனா முப்பத்தொன்பது உயிர்கள் அந்த இடத்திலேயே பலியாச்சு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு வந்தது உயிரற்ற உடல்கள் டெட் பாடிஸ் அநியாயமான குற்றமற்ற அப்பாவி உயிர்கள் ஒரு திரைப்பட நடிகரை பார்க்க போனங்கிறதுக்கு அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அது கார்கில் போர்ல இந்திய நாட்டினுடைய பாதுகாப்புக்காக அல்லது ஏதோ ஒரு நபரை காப்பாற்றப் போகிறோம் அந்த வீர சாகசத்தில் உயிரிழந்தால் கூட உயிர் மதிப்பில்லாதது இழக்கக்கூடாது ஆனால் கூட நான் சாகசம் செய்ய போகிறேன் நான் நாட்டுக்காக பணிபுரிய போகிறேன் அதனால இது ஏற்படும் என்பதை எதிர்பார்த்து போகிறது ஆனால் இது எதிர்பார்க்காம போறது தலைவனும் ரசிகனும் கலைஞரும் யாரோ பார்க்க போனீங்க சும்மா இருந்தவங்க வீட்டுல இந்த பக்கம் போய் போனவங்க எல்லாம் குழந்தைங்க அப்பாவி பெண்கள் குடும்பத் தலைவர்கள் வயதானவங்க கேட்டகிரி எல்லா கேட்டகிரி அந்த கூட்டத்தின் இடையே சிக்கி உயிர் பலியாள தமிழ்நாடே அப்படியே சோகத்தில் மொழி இருந்துச்சு சரி உயிர் பலியாச்சு உயிர் பலி ஆனதுக்கு அப்புறம் ஆம்புலன்ஸ் உயிர் பலியாகி அவங்க கீழே சொல்லி வந்து சிபிஆர் என்கின்ற இதயத்தை மறுபடியும் மறுபடியும் உயிர் ஊட்டக்கூடிய வேலை செய்யக்கூடிய அந்த விஷயம் நமக்கு தெரியாது எந்த முதல் உதவிகள் நமக்கு தெரியாது காரணம் முதலுதவி என்பது எப்போதுமே நர்சஸ் டாக்டர்ஸ் அந்த மாதிரி நபர்களுக்கு மட்டும் பேர் இந்தியாவில் பெரிய துரதர்ஷன் வெகு சில இருந்து வர ஆனால் அந்த முதலுதவி தெரிந்திருந்தால் முதலுதவி தெரிந்திருந்தால் முப்பத்தி ஒன்பது உயிரற்ற உடல்கள் முப்பத்தி ஏழு பேரை உயிருள்ள உடல்களாக ஆக்கி இருக்க முடியும் நான் மிகைப்படுத்தி சொல்லல சமீபத்தில் ஒரு முதலுதவி சிகிச்சை கையேடுன்னு சொல்லி ஒரு நம்மளுடைய கோவை அறமணக்களை சார்பில் ஒரு புத்தகத்தை வழங்கினார்கள் அதை நான் வந்து வெளியிடுவதற்காக போயிருந்தேன் அப்பதான் இதனுடைய முக முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டேன் ஆக்சிடென்ட் ஆனாலோ தேடுக்கடி கொட்டினாலோ முகத்துல வந்து வீட்டில் இருக்கக்கூடிய சமையல் செய்யும்போது எண்ணெய் கொதிக்கும் எண்ணெய் விழுந்தாலோ அல்லது தீக்காயங்கள் மட்டும் தீயில மாட்டிக்கிட்டாலோ தண்ணீரில் மூழ்கினாலோ இதே மாதிரி கூட்ட நெரிசலில் மாட்டிக்கொண்டாலோ குழந்தைக்கு தொண்டையில் ஏதாவது போது அடைச்சு அதனால திணறினாலோ வீட்டில் பெரியவங்க நெஞ்சு மூலமாக ஆஸ்பத்திரி சேர்க்கக்கூடிய அந்த இதோ இந்த இவர்களை ஆஸ்பத்திரி கொண்டு போய் சேர்க்கின்ற அந்த முதல் ஒரு மணி நேரம் அதுக்கு பேர் கோல்டன் அவர் அந்த ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு இந்த முதலுதவி தெரிந்திருந்தால் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது சதவீத உயிர்கள் காப்பாற்றப்படும் ஏனென்றால் ஒரு புள்ளி உரம் சொல்கிறது இந்த முதலுதவி தெரியாத காரணத்தினால ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் பேர் உயிரிழக்கிறார்கள் ரொம்ப இல்ல ரொம்ப அநியாயம் அதனால முதலுதவியை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் வந்து நேற்றைக்கு நம்முடைய மத்திய அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் கரூருக்கு போகின்ற போது அந்த முதலீடு புத்தகத்தை அவங்க கையில் கொடுத்து இதை பள்ளியினுடைய பாடத்திட்டத்தில் சேருங்கள் கல்லூரியின் பாடத்திட்டத்தில் சேருங்கள் இதை சிறிய வயதிலிருந்து ஒவ்வொருத்தருக்கும் பாடமாக சேர்த்தால் அங்கங்க லட்சக்கணக்கான பாடவர்கள் குழந்தைகள் போய் காப்பாற்றின அடுத்த கட்டமாக குடும்பத் தலைவர்களுக்கு சேருங்க அவங்க தான் வீட்டில் கணவண்ணும் குழந்தை ஏதாவது ஆச்சுன்னா உடனே அவங்க தான் ஃபர்ஸ்ட் எயிட் பண்ணுறாங்க காக்காவை போறது என்னன்னே தெரியல எப்படி பண்றது இல்லை பக்கத்து எந்த பக்கம் வைக்கிறது இல்லை அது மூலமாக நாக்கு கடித்து மூக்கள் ரத்தம் வந்து உயிருக்கு பெரிய ஆபத்தாக மாறுகிறது அதனால இந்த மாதிரி அத்தியாவசிய தேவைகள் அத்தியாவசிய தேவை மாதிரி தீ விபத்து கண்ணீரில் முழுதல் தீக்காய்கள் எண்ணெய் கொதிக்க மனைவி பண்ணுறது பாம்பு கடி சாலையில் ஆக்சிடென்ட் ஆகி அப்படியே குப்பை வழுது அப்படியே போறாங்க அவங்க எப்படி எடுக்கிறது எடுக்கும் பொழுதே தலையும் முதுகலும் கூட நேராக அதுவே ஒரு பெரிய ஆபத்து உண்டாகும் இந்த மாதிரி இடங்கள்ல வெறும் ஆம்புலன்ஸ்ல வரவங்க அன்னைக்கு கரூர்ல நடந்த விஷயத்துல ஆம்புலன்ஸ்ல வரவங்களுக்கே ஒண்ணும் தெரியல ஒரே ஒரு வீடியோ காட்சியில மட்டும் நெஞ்சு அமைத்து அந்த சிபிஆர் செய்யறத பார்த்தோம் இது எந்த இடத்துலயுமே செய்யல தெரியல தெரியல அதனால உயிர்கள் காப்பாற்றப்பட வேண்டும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய உயிர்கள் காப்பாற்றப்பட வேண்டும் அதுக்கு இந்த அதிக அதிகபட்சமாக அல்லது குறைந்தபட்சமாக இந்த முதல் உதவியை நாம் தெரிந்து கொள்வோம் இந்த கோல்டன் அவர் இந்த கோல்டன் அவர் என்கின்ற இந்த புத்தகமானது விலை மதிப்பு இல்லாதது உயிர்களை காப்பாற்றுவது அதற்காக படத்தோடு சேர்ந்து அந்த அறமறக்களையவர்கள் பெரிய மனிதாபிமானத்தோட ஒரே ஒரு தனிநபர் ஒரு மூணு நாலு பேர் கொண்டு செய்யறாங்க எந்த லாபமும் இல்லாம முப்பத்தஞ்சாயிரம் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு நம்மளுடைய என்ஜிஓ சிக்க அரசாங்கம் இதுல உள்ள செய்வதற்கு முன்னால உடனடியாக மக்களுக்கு போய் சேர்வதற்கு ஒரு குறுகிய குறைந்தபட்ச மக்களையாவது நாம இதுல ட்ரைனிங் பண்ணுவோம் அதனால லைன்ஸ் ரோட்டரி என்ஜிஓஸ் கல்லூரிகள் இப்போதைக்கு அவங்களாவே இந்த மாதிரி செஞ்சு பண்ணலாம் இதுக்கு பயிற்சி கொடுப்பதற்கு ஆள் இல்லை பயிற்சி உதவிகளுக்கு ப்ளூ கிராஸ் இருக்கு இல்லைன்னா இந்த வேற ஏதோ ஒரு செயின் ஜான்ஸ் ஆம்புலன்ஸ் இதை தவிர பயிற்சிக்கான பெரிய அளவில் திட்டமிடல் நடக்கல அதனால இதை பாடமாக வைத்து இந்த பயிற்சிகளை கொடுத்து இன்னொரு கரூர் உருவாகாமல் ஒரு நிமிஷம் சின்னதாக ஒரு பிளாஷ்பேக் போங்க அந்த முப்பத்தி பேர் கீழே விழுந்து ஏறி வராங்க ஆர்ட் டெம்பரரியாக மூச்சு திரல் தற்காலிகமாக இருக்கும் ஒரு சரியான விஷயம் தெரிஞ்சால் அங்க இருந்தால் உடனே அந்த சிபிஆர் செய்திருந்தால் எத்தனையோ ஒளிப்பாக்கப்பட்டிருக்கும் அதனால இந்த முதலுதவியை நாம் தெரிந்து கொள்வோம் கல்லூரியிலும் பள்ளியிலும் பாடத்திட்டமா இருப்போம் இதே மாதிரி குடும்பத்துக்கும் இதை நாம் சொல்லிக் கொடுப்போம் கோல்டன் அவர் அந்த கோல்டன் அவர் பற்றிய விவரங்கள் அன்றைக்கு தெரிந்தவர்கள் ஏதாவது ஒரு பத்து இருபது அந்த கூட்டத்தில் இருந்திருந்தால் அது ஒரு கருப்பு மணி நேரமாக இறப்பு மணி நேரமாக தூக்க மணி நேரமாக கவலைகளை குடும்பத்துக்கு தருகின்ற மணி நேரமாக ஆகியிருக்காது கோல்டன் அவர் மிக முக்கியமானது முதலுதவி நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது மிக முக்கியமானது